நற்பவி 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 என்று சொல்லுங்கள், நல்லதை அடையுங்கள். நற்பவி என்றால் மிக உயர்ந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை அருளியது காகபுஜண்ட மகரிஷி. பண்டைய நூட்களில் இந்த மந்திரம் பற்றி சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், இது ஒரு மோகன மந்திரமாகும். நற்பவி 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்க உங்கள் கஷ்டங்கள் மட்டுமல்லாது உலக மக்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நற்பவி என்றால் நல்லது உண்டாகட்டும், நல்லது நடக்கட்டும் என்று பொருள். ஒருவர் மற்றவர்களும் நன்மை பெற வேண்டும் என்று இதை கூறினால் முதலில் அவர் மனம் பண்பட்டால்தான் இந்த வாழ்த்து அவரிடமிருந்து வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லாம் இந்த மந்திரத்தை பொருள் புரிந்து சொன்னால் உங்கள் கஷ்டங்கள் அடியோடு விலகுவதோடு பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் அனைத்தும் விலகி நிம்மதி பிறக்கும் என்ற நம்பிக்கை பலருக்கும் உண்டு. கஷ்டப்படும் நேரங்களில் இந்த நற்பவி மந்திரம் மிகச்சிறந்த அஸ்திரம். நற்பவி ஜெபித்தும் அதை பலமுறை எழுதியும் கஷ்டங்களிலிருந்து விடுபட்டோர் ஏராளமானோர் இருக்கிறார்கள். உங்களுடைய மோசமான காலகட்டங்களில் நற்பவி மந்திரம் ஜெபித்து நல்ல அதிர்வலைகளை உண்டாக்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். எல்லாமே எண்ணங்கள்தான். நல்லதையே நினையுங்கள். நல்ல வாழ்த்துக்கள் நம்மிடம் மலரும். நமக்கு என்றும் நல்லதே நடக்கும். உலக மக்கள் அனைவருக்கும் என்றும் நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி நற்பவி.